நிலம் உலகத்தோ மூலகத்தோடு தொடர்புடைய பருவ காலங்கள் அழகான ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஒவ்வொரு பருவத்துக்கு தகுந்தாப்புல விளையக்கூடிய உணவுகளை உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த சீதோஷனில் நீங்கள் இருக்கிறீங்களோ, எந்த சீதோஷனை விளைகிற உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா அங்கே உடலுக்கு உங்களுக்கு சிஃபான்னாங்க நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் பாருங்களேன். இந்த பருவ காலங்களில் பிப்ரவரி டு மார்ச், இந்த பிப்ரவரி டு மார்ச் வயிறு காலங்கள், வயிறு ஏற்படக்கூடிய பிரி சம்மர்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நிறைய வயிறு பிரச்சனைக்கு அழகிய முறைகளை அந்த சீசனில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வெள்ளரி பழம் வரும், தர்பூசணி, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு உணவுகளுடைய தன்மை இந்த தமிழகத்தில் ரொம்ப சிறப்புங்க. பருவத்துக்கு ஏற்ப நம்மளுடைய உணவு கிடைக்குதுன்னா எவ்வளோ ஆரோக்கியமானது. ஸோ அதனால் பருவ காலங்களில் விளையக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. அந்த காலங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பை அக்குபஞ்சரில் நீங்கள் இந்த இந்த உறுப்பு அப்படின்றத நாடி பார்த்து இதுக்கு சிகிச்சை அளிக்கும் போது அந்த பருவத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் நம்ம சரி பண்ணலான்றது எவ்வளோ அற்புதமான நுணுக்கமாக இந்த அக்குபஞ்சர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. எத்தனை பேருக்கு இந்த அக்குபஞ்சருடைய நுணுக்கம் தெரியும், இந்த தத்துவம் தெரியும் அப்படின்னா அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாதுங்க. இவ்வளோ அருமையான ஒரு மருத்துவத்தை இதை பற்றி யாருமே படிக்கலை. படிக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க.